வணக்கம். ஸ்ரீ அன்னை காளி அறக்கட்டளை மூலிமா இந்த பதிவு வந்து வெளியிடுறோம். இந்த பதிவு வந்து பார்த்திங்கன்னா மகாலட்சுமி வசியமை செய்முறை வச்சு அஷ்டலட்சுமிகள் வசியம் செய்யக்கூடிய ஒரு மை தான் இது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த சிவப்பு தாமரையை வந்து எடுத்து இது முறையாக வந்து தைலமாக்குறோம். இந்த தைலமாக்குறதை எடுத்து மீண்டும் வந்து இதனுடைய கைங்க எடுத்து அதுலேருந்து ஒரு குழி தைலம் இறக்கி ரெண்டு வகையாக தைலங்கள் எடுத்து மீண்டும் இதை பூ எடுத்து அதை நல்லா காஞ்சதுக்கு அப்புறம் இந்த இரண்டு தைலங்களும் விட்டு இதை முறையான மை செய்து பூஜையில் வைத்து நம்ம கொடுக்குறோம். அஷ்டலட்சுமி வசியமை மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். பல நன்மைகளை கொடுக்கக்கூடியதாக இருக்குது. மகாலட்சுமியுடைய அம்சம் அந்த வீட்டில் முழுவதுமாக இருக்கும். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். Nine zero four seven double nine eight three zero five. நன்றி, வணக்கம்.